நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். வீணரை பின்பற்றுகிறவன், வீணர் ஒன்னுத்துக்கு உதவாதனே அவனை பின்பற்றுகிறவர்கள் மதியற்றவர்கள். கர்த்தரை தேட மாட்டான், ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கும், ஆராதனைக்கு வர மாட்டான், அவனை கூட நட்பு வச்சுக்காத. வீணரோடு நீ பின்பற்றக்கூடாது. அப்படி பின்பற்றினா நீ யாரு? மதிகேடன், முட்டாள், அறிவில்லாதவன். உன்னுடைய வாழ்க்கை வறுமை வரும் என்று வேதம் சொல்லுது. அதுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. வீணான விக்கிரங்களை பின்பற்றுகிறவர்கள் வீணராகிறான். இந்த கோயிலுக்கு போலாமா, அந்த கோயிலுக்கு போலாமா, இந்த யாத்திரை அந்த யாத்திரைன்னு சொல்லி போய் பணங்களை எடுத்துன்னு போய் கொட்டி கடன்காரனாயிட்டாங்க இன்னைக்கு அநேகர். 300 முக்கோடி தேவர்களை நீ தேடி நம்பி போனாலும் உன் வாழ்க்கை வீணராய் தான் போக வேண்டும். உன் வாழ்க்கையில வறுமை தான் வரும். வீணரோட உட்காராத, டைம் வேஸ்ட் பண்ணாத. மரத்தடிங்கள உட்காந்துக்கிட்டு, கிரவுண்ட்ல உட்காந்துக்கிட்டு, சினிமா தியேட்டர்ல உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத நேரத்தில் வேஸ்ட் பண்ணாதீங்க. காலம் கண் பண்றது, நேரம் பொன் பண்றது. நேரத்தையும் காலத்தையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்வது தான் மனிதன் அறிவுள்ளவன். இன்னைக்கு ஒரு நாள் போச்சுன்னா இந்த நாள் திரும்பி வராது. இந்த நாள் எவ்வளவு பெரிய கிருபையை நாளாக கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவிசுவாசியோட உனக்கு பங்கு இருக்கவே கூடாது. நீ விசுவாசினா விசுவாசியோட இரு. அவன் வீணன், தேவனை தேடாதவன், மதிக்கேடன். அவன் வாழ்க்கையில வறுமை இருக்கும், தரித்திரம் இருக்கும். அவனை கூட சேர்ந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் அப்படிதான் மாறும். நீ தேர்ந்தெடுக்கிற சிநேகிதன் யார் என்பதை முதலாவது அவனை புரிந்து கொள், அறிந்து கொள். உனக்கு ஒரு நல்ல சிநேகிதன் இருக்கிறார், அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.